ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து மூலிகை இலைகளோட விலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில மூலிகை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். தினம் ஒரு 4 மூலிகையோட ரேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இது வந்து அவுரி வந்து ஃப்ரெஷ்ஷு, காஞ்சது வந்து ஃப்ரெஷ்ஷு தனி ரேட்டு, காஞ்சது தனி ரேட்டு. காஞ்சது வந்து என்ன அப்படின்னா 300 ரூபாங்க. அதை இப்போ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டீங்க அப்படின்னா 200 ரூபா. முசுமுசுக்கை கீரை வந்து உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அது வந்து கிலோ 200 ரூபாங்க. யானை நெருஞ்சில் கிலோ வந்து 200 ரூபா அந்த முள் வந்துட்டு. உங்களுக்கு வந்து மேலும் ஏதாச்சும் வேறு இதில் பார்க்குற மூலிகை தவிர வேறு ஏதாச்சும் உங்களுக்கு மூலிகை வேணும் அப்படின்னா அதை பேர் சொல்லி என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் வந்து எடுத்து தருவேங்க. பல இடங்களுக்கு போய் நாங்கள் மூலிகை எடுக்கிறோம். காடு, மலை அந்த மாதிரி இருக்க பகுதிகளில். அதனால் இயற்கையாக கிடைக்கக்கூடியதை எடுத்து பயன்படுத்தும் போது எல்லா நன்மைகளுமே கிடைக்கும். வெப்பாலை தைலம் வந்து 300 ரூபாங்க. இலை கிலோ 100 ரூபாங்க. குமட்டிக்காய் வந்து 150. வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து கிலோ 200 ரூபா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்படும் போது வாங்கிக்கலாம்.